ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom six. இப்போ பார்த்தீங்களா மணி பத்தரை. பத்தரைக்கு நான் சமையலை முடிக்க போகிறேன். என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பீன்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி பொரியல் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு தாளித்து, சின்ன வெங்காயம் எப்பவும் போல் நம்ம தாளிக்கிற மாதிரியே தாளித்து லேசாக மிளகாத்தூள் உப்பு ரொம்ப கம்மியாக போட்டு வெந்த உடனே நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்களா, தெரிஞ்ச கதை தானேன்னு சொல்லாதீங்க. இது வந்து நல்லா வதங்கி வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து சாரி இதில் வந்து இட்லி மிளகாய் பொடி தான் போடுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் ஏன்னா பருப்பெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா ஒரு வாசனையாகவும் அதே சமயம் டேஸ்ட்டாகவும் கொடுக்கும். அது நீங்கள் அப்படியே அப்படியும் இல்லைன்னா நீங்கள் வெறும் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டிங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் காரமாக. அதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு இல்லை சேர்க்காத பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இந்த கொஞ்சமாக அந்த பொடியை சேர்த்து தூவிட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் வந்து கருணக்கிழங்கு வேக வச்சுட்டு வறுத்துட்ருக்கேன். உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு கொஞ்சமாக புளி தண்ணி மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து வறுத்துட்ருக்கேன். இது ரெடியான உடனே இங்கே வந்து காலையிலேயே வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, சாம்பார் வச்சுட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. என்ன சாம்பார் அப்படின்னா சேமியா ரவையை போட்டு உப்புமா பண்ணியிருந்தேன். அதுக்கு முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார் பண்ணியிருந்தேன். அதே வச்சுட்டேன். காலையில் சட்னி பண்ணலை. இங்கே வந்துட்டு ரைஸ் இப்போ தான் வந்து கழுவி போட்டுருக்கேன். லைட் எரியுது பாருங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். முடிச்சுட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ரசம் தயிர் இருக்குது. வாங்க என்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து வெள்ளை சாதம், அடுத்து இங்கே வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், அடுத்து இங்கே வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை, அடுத்து இங்கே வந்துட்டு பீன்ஸ் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பொரியல் தேங்காய்லாம் சேர்க்காம, அடுத்து இங்கே வந்துட்டு ரசம், அடுத்து இங்கே கொத்தமல்லி துவையல், இது வந்து நாரத்தங்காய் பச்சடி, நார்த்தங்காய் பச்சடி, அப்புறம் தயிர் இருக்குது. இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி வச்சுருக்கேன். எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். மூணு சப்பாத்தி எப்பவும் போல் அவ்வளோதான். அதுக்கு மேலே என் பையன் வேண்டான்னுடுவான். இது வந்து என்னோடய பொண்ணுக்காக வச்சுருக்கேன். இது வந்து நல்லா திக்காக தான் சாம்பார் வச்சுக்கிறதுனால சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் தான் சப்பாத்திக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா பருப்பு நல்லா போட்டு பண்ணோம்னா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். என் பேத்தி பார்த்தீங்களா, யாரா சப்பாத்திக்கு சாம்பார் சாப்பிடுவாங்களான்னு கேட்டுச்சு. ஆறு வயசு ஆகுது, என்னன்னாலும் தெரியுது பாருங்கள். இப்போ டின்னர் பாக்ஸ் கட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து இங்கே இதாகிடும். இங்கே வந்து இந்த அம்மாவுக்கு கொஞ்சமாக வந்து பீன்ஸு பொரியல். இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் சப்பாத்தி சாம்பார் கருணக்கிழங்கு வந்து ஒரு மூணு பத்தை கருணக்கிழங்கு வச்சுட்டேன். என்னோடய பொண்ணுக்குமே வச்சுட்டேன்.